வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து மறவன் குடியிருப்பு, அது பக்கத்தில் தொல்லை நகர், தொல்லை விளை சொல்லி ஒரு ஊர் இருக்குது. மறவன் குடியிருப்புக்கு அடுத்த ஸ்டாப். அதில் நமக்கு ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. அதில் ஒரு ஆற்று மணலில் கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடியது 7 சென்ட் இடம். ஒரு சென்ட் உங்களுக்கு 12 லட்ச ரூபாய்க்கு மதிப்பு அங்கே இருக்குது. அந்த இடத்துல நம்ம விசாரிக்கும் போது ஒரு சென்ட் 12 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. 7 சென்ட் இடமும் ஆற்று மணலில் கட்டின பெரிய வீடு. உங்களுக்கு 2 கார் விட மாதிரி கார் பார்க் வசதி, பார்க்கிங் வசதி இருக்குது. பூங்கா உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் செடிகள் எல்லாம் வச்சுருக்காங்க. 2 பெட்ரூம் கொண்ட வீடு, பெரிய வீடு. சுற்றிலும் இடம் இருக்குது, சுற்றி காம்பவுண்டு. வீடு நல்ல உறுதியாக இருக்குது உங்களுக்கு. பழைய ஆற்று மணலில் கட்டின, சொந்தமாக அவங்களுக்கு கட்டின வீடு. நாகர்கோவில் மறவன் குடியிருப்பு பக்கத்தில் தொல்லை விளை அந்த பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 85 லட்ச ரூபா கேட்குறாங்க. 85 லட்ச ரூபா சொல்லும்போது அந்த இடத்துக்கு தான் ஆச்சு உங்களுக்கு. ஒரு சென்ட் 12 லட்ச ரூபா, 7 சென்ட் இருக்குது. நல்ல பெரிய பாதை வசதி உங்களுக்கு, கார் எல்லாம் வர்ற மாதிரி நல்ல பெரிய பாதை. பஸ்ஸு போகிற ரூட்டில் இருந்து ஒரு 30 அடியில் இந்த வீடு இருக்குது. பஸ்ஸு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டில் இருந்து நல்ல பெரிய பாதையில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம நல்ல பழைய வீடு, நல்ல உறுதியான வீடு வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நல்ல ஒரு இடமும் கூட இருக்கணும், அது நாகர்கோயில் பக்கத்திலே வேணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா இடம் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. 7 சென்ட் இருக்குது. முன்னெல்லாம் பார்க்கும் வீடு எல்லாம் நல்ல உறுதியாக அழகாக வச்சுருக்காங்க. வீடு பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே நீட்டாக இருக்கும். மர வேலைகள் வந்து வீடு ஒரு கிராக்கு கிடையாது, நீட்டாக இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த வீடு. விலை கம்மியான ப்ரைஸு தான் உங்களுக்கு. அண்ணா இது உங்களுக்கு 7 சென்ட் இருக்கிறதுனால விலை உங்களுக்கு கூடின விலை மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வாங்கி போட்டால் நல்ல விலைக்கு நல்ல லாபம் இது உங்களுக்கு. நாகர்கோயிலேருந்து நம்ம ஈத்தாமொழி போகிற ரூட்டில் தொல்லை விலை பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 7 சென்டும் இந்த வீடும் பெரிய வீடு உங்களுக்கு மொத்தம் 85 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அது லேண்டுக்கு மட்டும்தான் ரூபா கேட்குறாங்க. வீடு இலவசம் தான் நமக்கு. இந்த இவ்வளோ பெரிய வீடு நமக்கு இலவசம் தான். ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு 12 லட்ச ரூபா இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரேட்டு லேண்டுகள் எல்லாமே நல்ல விலை கூட. சென்னையை போல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரேட்டு அதிகமான ரேட்டில் இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் கால் பண்ணாண்டா, ஏஜென்ட்டு கால் பண்ணாண்டாம், தயவு செய்து ஏஜென்ட் கால் பண்ணாண்டாம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
CHRIS LAND PROMOTER இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டு மின் பக்கத்தை பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பழைய மாடலில் நல்ல உறுதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.